பெண்களுடைய இழிவு ஏன் நடக்கிறது? மாணவர்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கை ஏன் பிரச்சனையாகிறது? ஏனென்றால் அவர்கள் பேசுகின்ற பேச்சில் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஆழமான பொருளை நாம் புரிந்து கொள்வதே இல்லை. எல்லாரும் கண்ணகியை ஏன் தெரியுமா போற்றுகிறார்கள்? யாரும் நினைச்சு பாத்தீங்கன்னா ஏன் போற்றுகிறார்கள்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, கண்ணகி ஏன்பா ஒரு ஐக்கானா இருக்கிறா நமக்கு? கணவனுக்காக. இப்பதானே சொன்ன மனைவிக்காக வந்து நிக்கணும்னு, அதுக்கு கை தட்டல. கணவனுக்காக போராடினாள் கிடையாதுங்க. கணவனுக்காக போராடியதனால் கண்ணகி புகழ் பெற்றாள் என்று சொன்னால் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இல்ல, அவள் மதுரை எரிச்சதுனாலே இல்ல, அது அதுதாங்க இல்ல. எங்கெங்க தட்டி கேட்டாவ? யார் தவிர தட்டி கேட்டா? புருஷனுடைய தவிர கேட்டாளா? ஏன் கொஞ்சம் நான் வரேன் வரேன் வரேன். இதுக்குதான் புத்தக கண்காட்சி, இதுக்குதான் மீட்டிங்க. நான் அதான் சொல்றேன், பர்வீன் சுல்தானா பேசுறாங்க, அனுப்பாதீங்க பொம்பளை பிள்ளைங்களை, அவங்க ஏதோ மைண்டை ஓப்பன் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்களா, நமக்கு அப்புறமா சிக்கலா இருக்குது. இதோ இப்போ மைண்டை ஓப்பன் பண்றேன் பாருங்க உங்களுக்கு. கண்ணகியை ஏன் நான் போற்றுகிறேன்? நான் போற்றுவதற்கான ஒரே காரணம்ங்க, நான் இந்த காட்சியை சொல்லிடுறேன்ப்பா, இந்த சொல்லை மந்திரமா எடுத்துக்கோங்க. நம்ம வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு குடும்பம் என்கின்ற நிறுவனம் தகர்ந்து கொண்டிருக்கிறது. குடும்பம் என்கின்ற நிறுவனத்தை நாம் பிடித்து எழுப்புவதற்கான வாய்ப்பு பெண்களிடத்தில் அதிகமாக இருக்கிறது. அதனால் நான் இதை சொல்லி சொல்லி போகிறேன். நான் பெண்ணியம் பேசுவதில்லை. அதைத்தான் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் சூட்சுமமாக சொல்லி போனார்கள். பெண்ணியம் என்பது குடும்பம் என்ற நிறுவனத்தை தகர்ப்பது. குடும்பம் என்ற நிறுவனத்தில் எனக்கு உடன்பாடு உண்டு. நான் பேசுவது பெண் விடுதலை, பெண்ணியம் அல்ல. பெண் விடுதலை இதோ பேசிவிட்டு போகிறேன். கண்ணகி உட்கார்ந்துருக்காப்பா, ஒரு காட்சி. எல்லாரும் my on பண்ணுங்க. ஒரு கேமரா ஒண்ணு இருக்குது உள்ள, கடவுள் வச்ச கேமரா. இந்த சனியனையே பிடிச்சிட்டு சுத்துறதுனால இந்த கேமரா ரஸ்டா இருக்கு. கேமரா ஓபன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு தூண், ஒரு வீடு உட்கார்ந்துருக்கா எங்க அம்மா கண்ணகி. சர சரன்னு சத்தம் கேக்குது, யாரோ வீட்டுக்குள்ள வர்றாங்க. அப்படி யாரும் வீட்டுக்குள்ள வந்துட முடியாது. வந்துட்டாங்க, வந்து பக்கத்துல நிக்கிறாங்க. நான் சொல்லுவது சிலப்பதிகாரம். இப்படி பாக்குறா, இப்படி அண்ணாந்து பாக்குறா, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. கேவல சாரி கோவல பன்னெண்டு வருஷமா போயிட்டாங்க. இல்ல போய் எவளோடைய வாழ்ந்து புள்ள பெற்றிருக்காங்க. திரும்பி வரான், வந்து இப்படியே நிக்கிறான். அவ பாக்குறா, ஒண்ணும் செய்யலைங்க அந்த அம்மா, ஒரு கண்ணீர் கிடையாதுங்க. நாம் நம் நாம என்னங்க பண்ணுவோம் அப்படி யாராவது நான் நினைச்சு பாருங்க, என்ன பண்ணுவோம் நாம? அவ என்ன பண்ணா தெரியுமா? உட்காந்துரு கண்ணகி எந்திரிக்கிறா. ஐயோ இந்த எந்திரிச்சிட்டா.
சலம் புனர் கொள்கை சலதியோடு ஆடி குலநெரு வான்பொருள் குன்றம் தொலைத்த இளம்பாடி எனக்கு நாணத்தரும். என்ன அர்த்தம்? சலம் புனர் கொள்கை சலதியோடு ஆடி பன்னிரண்டு ஆண்டுகள் தான் வாழ்ந்த பெண்ணை சலதி என்கிறான். சலதி என்றால் கேவலமான குணம் கெட்ட நடிகை. பன்னெண்டு வருஷம் வாழ்ந்த பெண்ணை இங்க வந்து சொல்றான், என்னுடைய குலம் தரும் வான் பொருள் குன்றம் தொலைத்தேன், குன்றம் போல் இருந்த பணத்தை தொலைச்சிட்டேமா, இளம்பாடி எனக்கு நாணத்தரும், நான் வந்து ரொம்ப வெக்கப்பட்டு முன்னால நிக்கிறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கிற பிரச்சனை இது. ஆண்களுக்கு ரொம்ப புத்தி வேலை செஞ்சு முக்கியமான இடத்துல பேசிடுவாங்க. உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்கள் பேசவே தெரியாதவங்களுக்கு. பெண்களுக்கு புத்தி வேலையே செய்யாது, உணர்ச்சி வசப்பட்டா சூப்பரா பேசுவாங்க. இது ரெண்டு பேருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். இந்த ஆண்கள் சண்டை போடும்போது பார்த்திருக்கீங்களா? குடும்பத்துல அப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கும் சண்டை. இப்ப நீ கடைசியா என்ன சொல்ற? யோ இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை சண்டை, வெயிட் பண்ணு, முடிஞ்ச அப்புறமா சொல்றேன். இப்ப கடைசியா நீ என்ன சொல்றேன்னா, இளம்பாடி எனக்கு நாணத்தரும்னு வந்து நின்ன உடனே அப்படியே ஒரு ரீவைண்ட் பண்ண அவன் சொன்னதை, ஓ நடிகை பின்னால போய் காசு தொலைச்சதுக்காக வந்திருக்கிறியா, நோ ப்ராப்ளம், காசு இல்லைங்கிறதுனாலாம் நினைக்காத. கீழே குனிஞ்சா, நல்ல வேளை அவ வீட்டுல செருப்பு போடுறது இல்லை. அவன் அப்படி பயந்தான் ஒரு நிமிஷம், என்னடா இது கீழே குனியுதேன். சிலம்பு எடுத்தான். காசெல்லாம் போயிடுச்சுலாம் கவலைப்படாத, பரத்தை வீட்டுக்கு போறதுக்கு தானே எல்லாம் தான் அழிச்சல்ல, இதோ சிலம்பு இருக்கு எடுத்துட்டு போ. சிலம்புல கொன்முங்கிறான். எந்த டைலாக்கும் கிடையாதுங்க முன்னுக்கு பின்னுக்கு. சிலம்புல கொன்முன்னு உடனே அவன் பதறினாங்க. பதறி சொன்னான், இல்ல கண்ணகி நான் காசுக்காக வரல, பார்த்தா உன் கூட வாழ வந்திருக்கேன். ஒற்றை சொல்லுங்க பெண்ணுக்கு, உன் கூட வாழ வந்திருக்கேன். ஒன்னும் செய்யலைங்க அந்த அம்மா. நேரா போய் துணிமணி எல்லாம் எடுத்து போட்டு பேக்கெட் போட்டுட்டு வச்சுக்கிட்டு அம்மாட்ட சொல்லல அப்பாட்ட சொல்ல யாருக்கிட்ட சொல்ல கூட நின்னா. கண்ணகி இப்படி கோவலன் பாக்குறாங்க அவளை. பன்னெண்டு வருஷம் காணுங்க, அஞ்சு நிமிஷத்துல வான உடனே வந்துட்டாங்க அவ. பன்னெண்டு வருஷமா ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்த பொண்ணு, வாழ்க்கையெல்லாம் அழிச்ச பொண்ணு, வான உடனே வந்துட்டான். இவன் மனசுல இருக்குது, நான் சொல்லவா, அவன் செத்த இடம் அதான். ஒண்ணு கத்தி சட்டையை கிழிச்சிருக்கணும், இல்லைன்னா மூஞ்சில அரைஞ்சிக்கிட்டு அழுதுருக்கணும். ரெண்டு வேலையும் செய்யல அவ. What next என்ன பாருங்க. அதனால எனக்கு பிடிக்குங்க கண்ணகிய, அதனால பிடிக்கும். இப்படி நடந்து வர்றாங்க, அது வரைக்கும் எதுவுமே பேசல, நடந்து வர்றாங்க. மாதரி வீட்டுல சாப்பிடுறாங்க. சாப்பிடும்போது அவனால பொறுக்கவே முடியாம ஒரு கேள்வி கேட்டாங்க. பொறுக்கவே முடியாம கேட்டான், கண்ணகி எழு என்றதும் எழுந்தனை, இது என் செய்தனை? நீ வந்து கூப்பிட்டு இருந்தா நான் வந்திருப்பேனா? நான் வந்து கூப்பிட்ட உடனே வந்துட்டியே, என்ன எப்படி? உங்களுக்கு பதில், போற்றா ஒழுக்கம் புரிந்தீர். அதாவதுங்க வாணியம்பாடி இங்கிருந்து பக்கமான்னு தெரியல எனக்கு, இல்ல இந்த பக்கம் ரூட் அது. அங்க செருப்பு கடை நிறைய இருக்கு.
ஒட்டு மொத்தமா வாணியம்பாடியில இருக்கிற எல்லா செருப்பையும் சேர்த்து ஒத்த செருப்பா மாத்தி ஓங்கி அடிச்சா எப்படி இருக்கும் அப்படி சொல்லிச்சுங்க அந்த அம்மா ஒரு டைலாக. இளங்கோ எழுதுறார். போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் யாவதும் மாற்றம் ஏதும் நிகழ்த்த முடியா வாழ்க்கையின் ஆதலின் எழு என்றதும் எழுந்தனன். ஏ, ஒழுக்கம் இல்லாத வேலையை செஞ்சுட்டடா, என்னால உன் ஒழுக்கம் இல்லாத செயலை மாத்த முடிஞ்சுதா? என்னால வேற கல்யாணம் பண்ணிக்க முடிஞ்சுதா? இல்ல உன்னை கொண்டு போய் அங்கிருந்து மீட்டு கொண்டு வந்து உன்னை குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுத்த முடிஞ்சதா? சோமகுண்டத்தையும் சந்திரகுண்டத்தையும் குளிச்சனா காமதேவன் உனக்கு அருள் செய்வான், உன் கடவுள் உனக்கு உன்னிடத்தில் வந்து சேருவான் என்று சொன்ன பொழுது காமத்தினால் கணவனை கொள்வது பெண்ணினத்திற்கு குலப்பெண்களுக்கு வழக்கம் இல்லை என்று நான் அதை மறுத்தேனே. எதை மாற்ற முடிந்தது என்னால்? எதை மாற்ற முடியலையே. அதனால எழு என்றதும் எழுந்தனன். இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற ஆட்களுக்கு குறிப்பு. இன்னைக்கும் கண்ணகி தான் வீட்டுல இருக்கிறது. ஆனால் மாற்றம் யாவும் நிகழ்த்தக்கூடிய ஆற்றல் பெற்றவளாக அவள் இருக்கிறாள் என்பதனை மட்டும் புரிந்து கொள்ளும். அந்த இடத்துல அவன் நின்று களமாடினால ஒன்னு விஷயம் சொல்றேன், உங்களுடைய மனதரையில் எழுதிவிட்டு போங்கள். கோவலனை கொன்றது கோவலனின் தீவினை கிடையாது. இது மந்திர சொல். கோவலனை கொன்றது கோவலனின் தீவினை கிடையாது, கண்ணகியின் நேர்மை. கண்ணகியின் நேர்மை அவனை கொன்றது. நீங்க நேர்மையா மட்டும் இருந்து பாருங்க, இது மந்திர சொல். யாரை நினைத்து ஏங்கினீர்களோ, யாருக்காக நீங்கள் அழுது கண்ணீர் வடித்தீர்களோ, உங்களிடத்தில் அறம் இருந்தால் அந்த நபர் அல்லது அந்த பொருள் அல்லது அந்த சூழல் உங்கள் காலடியில் வந்து அப்படி சோழி மாதிரி விழும். இது மந்திர சொல். அதற்காக நீங்கள் பிரார்த்தனை செய்வீர்கள். ஐயோ நான் இதை நினைக்கலையே, நல்லா இருக்கட்டுமே. அறம் அப்படித்தான், மந்திர சொற்கள் அப்படித்தான் வேலை செய்யும். நான் இப்படி சொல்கிறேன் தோழமைகளே, ஒரே சொல்தான், ஒற்றை சொல்லில் அறம் இருக்கிறது, அதே சொல்லில் பாவம் இருக்கிறது. அந்த சொல்லுக்கு நாம் நிச்சயமாக பதில் அளிப்பதற்காக இயற்கை நமக்கு ஒரு வாய்ப்பு தரும். அந்த வாய்ப்பை எப்படி புரிந்து கொள்வது, எப்படி அதை எடுத்துச் செல்வது? நான் இப்படி சொல்கிறேன், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகளில் இருந்து பெண்களை மீட்டெடுப்பது எது தெரியுமா? சிந்தனை தான். அந்த சிந்தனையும் அந்த சிந்தனையின் வெளிப்பாடாக வரக்கூடிய செயல்பாடும் தான். எவ்வளவு கத்தி சொன்னாலும் ஒரு பெண்ணு கோகிலா எங்க போகிற, எவ எங்க போய் தொலைஞ்சா உனக்கு என்ன? நான் சீரியல் பாக்குறது இல்லைங்க. அப்புறம் வேற என்னென்னமோ சீரியல் இருக்கு, அந்த பேரை சொன்னா சும்மா தேவையில்லாம நாம வந்து அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணதாயிடும். அடுத்தவர் வீட்டு ஜன்னலை ஆபாசமாக எட்டி பார்ப்பதற்கு சமமான விஷயங்களை என் தோழமைகளே வேண்டாம் என்று சொல்லுங்கள், பார்க்காதீர்கள். ஒரு பொருளை புறக்கணிப்பதை விட அதற்கு தருகின்ற பெரிய தண்டனை வேறு எதுவுமே கிடையாது. பெண்ணுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்றால், சமூகத்தில் சில பொறுப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை புறக்கணியுங்கள். இவள் எங்க போகிறாள், அவ எங்க போகிறாள், மந்திர சொற்கள் நம்மை வந்து சேர்கிறது. நான் இன்னொரு ஒரு பெண்ணை சொல்லிட்டு போறேன், டைம் ஆயிடுச்சு. ஒரு பெண்ணை சொல்லிட்டு போறேன் நான், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த பெண்ணை. ஒருத்தனை கட்டினாலே நடுத்தெருவில் நிக்கிறாங்க நிறைய பேர். இது அஞ்சை கட்டுச்சு.
யாரு? ம் பாஞ்சாலி. பாஞ்சால நாட்டின் அரசி, அதனால் பாஞ்சாலி. துரோபதனுடைய மகள், அதனால் திரௌபதி. அவ யாகத்தில் பிறந்தவள், பேரழகி, கருப்பழகி, அதனால் அவளுக்கு கிருஷ்ணை என்பது அவள் இயற்பெயர். அந்த கிருஷ்ணை அப்படிங்கிற பெண்ணுக்குடைய வாழ்க்கையில நடந்த மிக முக்கியமான காலகட்டத்தை மட்டும் சொல்லிட்டு போறேன். எது மந்திர சொல்? பெண் அரங்கம் என்பதனால் பெண் தொடர்பாக சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறது. இளைஞர் அரங்கத்தை வைத்து அழையுங்கள், அந்த மந்திர சொற்களை தனியாக சொல்கிறது. நின்றுட்டு இருக்கிறாங்க. அவளுக்கு அன்னைக்கு மாத விடாய்ங்க, ஆங்கிலத்தில் மென்சுலேஷன் பீரியட் என்று சொல்வார். அவ வீட்டுல தனியா இருக்கிறா, அவ அரண்மனையில இருக்கிறா. இங்க சூது நடக்குது, தெரியும் தானே உங்களுக்கு அந்த கதை? தெரியும் தானே? சூது யார் ஆடினது? யார் ஆடினதுங்க? தருமன் ஆடினாங்க சூது. எங்க அம்மா மூணு நாளைக்கு முன்னால நான் காலேஜ் கிளம்பும் போது ஒரு விஷயம் சொல்லுது, கிருஷ்ணன் செஞ்ச வேலை தெரியுமா உனக்கு? என்ன செஞ்சா? தர்மம் பக்கத்துல தான் நின்னான், சரி, ஆனா ஒரு வேலை செய்யல அவன். என்ன? குடிச்சா வாழ்க்கையில இருபத்தஞ்சு பர்சன்ட் குடும்பத்துக்கு கேடு, போதை ஐம்பது பர்சன்ட் கேடு, சூது நூறு பர்சன்ட் கேடு. எங்க அம்மா சொன்னது. சரி, சூதுக்கு இறைவன் நீ நீதிமானாக இருந்தாலும் நீ சூதாடினால் இறைவன் உனக்காக ஆயுதங்களை தூக்க மாட்டார். அம்மா சொன்ன விஷயங்க அது. சூதாடுறாங்க, இருபகடை எல்லாரையும் வித்துறாங்க, எல்லாரும் விற்கிறாங்க. அர்ஜுனன், சகாதேவன், நகுலன், பீமன், எல்லாரும். கடைசியா இருபகடை யாரை வச்சாங்க? யாரை வச்சாங்க? வச்சிட்டாங்க. நேரா சொல்றான் துரியோதனன் போய் கூட்டுவான்னு. தேரோட்டி போறான். இதாங்க காட்சி, இதை சொல்லிட்டு நான் போறேன். இதான் காட்சி. அம்மா சபைக்கு அழைக்கிறார்கள். நல்ல பெண்கள் தெரிஞ்சுக்கோங்க, கிரைசிஸ் வரும் பொழுது, சூழல்கள் தடுமாறுகின்ற பொழுது, அவசர காலகட்டங்கள் வருகின்ற பொழுது நிதானமாக களமாடுங்கள். சூழல் வருகின்ற பொழுது நீங்கள் வெளிப்படுகிறீர்கள், அதுதான் உங்க கேரக்டர். திரௌபதி கிட்ட இருந்த கேரக்டர் பயங்கர சைலண்ட். அவ குறிப்பு சொல்றேன், அவளால அஞ்சு பேர்கிட்ட சண்டை வந்தது இல்லை. மகாபாரதம் அதை சொல்லவே இல்லை. ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை வந்ததே இல்லை. அவ ஒரு மாதிரி சமாதானமான ஒரு பெண். அந்த சமாதானமான பெண்ணிடத்தில் வந்து சொல்லப்படுது, அவ மலை ஏறும் பொழுது கீழே விழுந்து செத்ததை குறிக்கிறாங்க பெரியவங்க. எப்படி தெரியுமா? வித்தா ஐயோ அம்மான்னு விழல. நகுலன் கூட ஐயோ அம்மான்னு விழுந்தான். சகாதேவன் ஓன்னு கத்திக்கிட்டு தான் விழுந்தான் மலையில இருந்து கீழே விழுந்து சாகும்போது கடைசியா சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னால. திரௌபதி மட்டும் அசைவில்லாமல் அப்படியே செத்து போனதா சொல்லுது. அவ சாகும்போது கூட பதட்டம் இல்லாத ஆளுங்க அவ. அதான் அவ கேரக்டர். அவகிட்ட வந்து சொல்றாங்க, அம்மா உன்னை கூப்பிட்டாங்க. நாமளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? எங்க, எதுக்கு உன்னை வச்சு தோத்துட்டாங்க, ஐயோயோ என்ன வச்சு அப்படின்னு உட்காரு. அவ கேட்டா என்ன நடந்துச்சு? அம்மா உன்னை வச்சு தோத்துட்டாங்க, போய் சொல்லு, நான் வரக்கூடிய சூழல்ல இல்லை, நான் மாதவிடாயில் இருக்கிறேன், சபைக்கு வர முடியாது, போய் சொல்லு. இல்லம்மா கூட்டுற சொல்றேன். சரி போய் ஒரு விஷயத்தை விசாரிச்சுட்டு வரியா? என்னம்மா?
சூது நடந்தது இல்ல? ஆமா. யார் தாயம் போட்டது? தர்மன். தாயம் சொன்னது துரியோதனன். சொல்ல சொன்னது சகுனி. எனக்காக போட்டாங்களா? தோத்துட்டாங்களா? கேட்டா பாருங்க ஒரு கேள்வி. தர்மன் விளையாடினார்ல, அவர் முதல்ல தன்னை வச்சு விளையாடினாரா என்ன வச்சு விளையாடினாரா? முக்கியமான சொல் பெண்மொழி. ஏன்னா எவனை கட்டிக்கிட்டோமோ அவன் டப்புன்னு நம்மளை வச்சிடக்கூடாதுல்ல, அதுக்கு தானே தாலி கட்டுறது. அவன் தன்னை முதல்ல இழக்கணும், அப்புறமா தான் அவ சொல்ற, எப்படி தாயே உன்னை வைத்து அவர் தன்னை இழப்பார்? இல்லை தாயே, இதற்கு நான் சபையில் போய் கேட்க வேண்டியதில்லை, நான் கண்கூடாக பார்த்தேன். பாரதி சொல்கிறான் இதை, பாரதியினுடைய பாஞ்சாலி சபை சொல்லப்படுது. அவர் உன்னை வைத்து தன்னை இழக்கவில்லை, தன்னை வைத்துதான் உன்னை இழந்தார் அம்மா. எங்க அம்மா பாஞ்சாலி சொன்ன மந்திர சொல்ல என்ன தெரியுமா? நாயகர் தான் தம்மை தோற்ற பின் என்னை நல்கும் உரிமை அவருக்கு இல்லை. என்ன சாத்திரத்தால் என்னை தோற்றிட்டார்? லா சொல்லு, டெல் மீ the லா. தாயத்திலே அவர் விலைப்பட்டவர், புவி ஆளும் துரோபதன் கன்னினான். எங்க அப்பா பொண்ணுடா நானு. நோ மோர் மிஸ்ஸஸ் தர்மன். டைவர்ஸ்ங்க அது ஸ்பாட்ல சொன்னாங்க. இந்த தோத்தவன் புலை தாயத்திலே விலைப்பட்டவன் அவன், புவி ஆளும் துரோபதன் கன்னினான். போ சொல்லு, வர முடியாதுன்னு சொல்லு. அப்புறமா தான் துச்சாதனன் அழுப்புறாங்க, புடிச்சிட்டு வராங்க, எல்லாம் கூட்டிட்டு போறாங்க. எல்லா அத்துமீறல் தான் எதுவுமே. நான் ஒரு விஷயத்த சொல்றேங்க மந்திரமா, நீங்கள் உடன்படாத வரைக்கும் எதுவுமே உங்களுக்கானது இல்லை. நீங்கள் உடன்பட்டால் தான் அது உங்களுக்கானது. நீங்கள் உடன்படவில்லை என்றால் அது வெறும் வன்முறையானது தான். No is not a word, it's a sentence. இல்லை, வேண்டாம் என்பது சொல்லல்ல, அது வாக்கியம். அவ சொல்றா இல்ல நான் வர முடியாது, பிடிச்சு எழுதிட்டு போறாங்க. போ, அவமானப்படுத்துறியா? படுத்து அழறனா அழற. வன்முறை தீங்கானது, அது என்னை அழ வைக்கிறது, அது என்னை துன்புறுத்துகிறது. லிடியா காச்சா, நீ துன்புறுத்திக்கோ, அடிச்சுக்கோ, என் உடன்பாடு அதில் இல்லையே. நான் உடன்பட்டா தானே நான் தோற்றேன். ஆமாங்க, நான் இப்படித்தான், எனக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் வரணும், ஏன்னா நான் பொண்ணுதான். அப்பதான் நீ தோக்குற. நான் உடன்படாத வரைக்கும் அது எனக்கானது இல்லை, என்னை மீறிய வன்முறை தான். பர்வீன் சுல்தானாவின் மந்திர சொல். நீங்க உடன்படாதீங்க, அவ்வளவுதான். Don't say yes when you want to say no. Don't say no when you want to say yes. அவ்வளவுதான், சிம்பிள். போனாங்க. நான் எங்க தெரியுமா அம்மாவை பாராட்டுறேன், பாஞ்சாலியை கொண்டாடுறேன். கடைசியா திருதராஷ்டிரன் பாஞ்சாலி கிட்ட ஒரு விஷயத்த சொல்றான். பாஞ்சாலி, எவ்வளவோ கஷ்டம் நடந்துருச்சு பாப்பா, நீ இந்த வீட்டினுடைய குலப்பெண், உனக்கு எதிராக எவ்வளவோ நடந்துருச்சு, எங்களை மன்னிச்சிரு, உனக்கு நான் ரெண்டு வரத்தை கேட்கிறேன், இந்த சபையில இருந்து போறதுக்குள்ள அந்த ரெண்டு வரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், கேட்டுக்க.
அந்த அம்மா வச்சுட்டு எழுந்திருச்சாங்க. கிருஷ்ணெல்லாம் வந்துட்டான், ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் முடியுது. முடியிற காட்சியில திருதராஷ்டிரன் அஞ்சு பேருடைய விடுதலை கேட்டாங்க. தந்தேன் தந்தேன்னு சொன்ன திருதராஷ்டிரன் வினயமாக தலையில் அடித்துக் கொண்டு அழுதான். தாயே, உன்னுடைய விடுதலை நீ கேட்கவே இல்லையே தாயே, நீ அடிமையாகவே இருந்து விட்டாயே என்று வினயமாக சொன்ன திருதராஷ்டிரனை பார்த்து திரௌபதி சொன்ன மந்திர சொல், நான் அடிமையே இல்லைங்கிறேன், எனக்கு யாரா விடுதலை கொடுக்க முடியும்? நானே ஏத்துக்கலையே, எனக்கு என்ன நீ விடுதலை தர? இந்த அஞ்சு பேர் தான் தோத்தவனுங்க, நான் உன்னிடத்தில் தோற்கவில்லை. என் கணவன் கூட என்னை வைத்து ஆடுவதற்கான தகுதி சட்டப்படி அவனுக்கு இல்லை, நான் சுதந்திரமானவள் என்று சொன்னதனால் தான் பாஞ்சாலி அம்மனாக, திரௌபதி அம்மனாக இன்றைக்கும் வழிபடப்பட்டுக் கொண்டிருக்கிறாள். நம்மில் நாமே எழுந்து நிற்பதுதான் சுயமரியாதை என்பது. என்ன தெரியுமா பெருமக்களே? தந்தை பெரியார் இப்படி நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். சுயமரியாதை என்பது என்னை விட யாரும் உயர்ந்தவன் இல்லை என்று சொல்வதல்ல, நான் யாரையும் விட உயர்ந்தவன் இல்லை என்று சொல்வதுதான். முடிந்தால் உங்கள் வீட்டில் உங்களால் அப்படி இருந்துவிட முடிகிறதா என்று ஆண்களை பாருங்கள். அப்படி நீங்கள் இருந்தால் நீங்கள் சுயமரியாதைக்காரர்கள். நாங்கள் சுயமரியாதையோடு இருப்பதற்கு துணை செய்யுங்கள். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. நான் ஒரு காட்சியை சொல்றேன் உங்களுக்கு. எனக்கு தமிழ் தவிர வேறு மொழிகள் பரிச்சயம் உண்டு என்பதனாலும், உலக சினிமாக்களை பார்க்கக்கூடிய ஆர்வம் இருப்பதனாலும், நான் சமீபத்தில் சமீபத்தில் என்றால் சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு படம் பார்த்தேன். உங்ககிட்ட அதை கடத்திட்டு போயிடுறேன். எத்தனை பேருடைய மனம் கழுவப்படுகிறது என்று எனக்கு தெரியாது. முடிந்தால் மனம் கழுவப்படட்டும். ஏனென்றால் படைப்புகள் அதை செய்யும், கலை அதை செய்யும், இலக்கியங்கள் அதை செய்யும். நான் எப்பொழுதும் சொல்லுவதுண்டு, துணி வெளுக்க சாம்பல் உண்டு எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி, மனம் வெளுக்க சாம்பல் இல்லை எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரினால பாரதி. மனம் வெளுக்கும் சாம்பல் தான் கவிதையும் இலக்கியமும் கலையும் இசையும். நாம் ரசனையை மாற்றணும்னு வச்சுக்கோங்களேன், மனம் கழுவப்படும். ஏக் தின் பிரதி தின் அப்படின்னு ஒரு படங்க, வங்காள படம். முடிஞ்சா நீங்க, நான் சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கிட்டு சினிமா பாருங்க, யூடியூப்ல இருக்கு. ஏக் தின் பிரதி தின், அது ஒரு வங்காள மொழி படம். ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு மணி நேரம் போகுது படம். நான் ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்றேன், ரெண்டு நிமிஷத்துல சொல்றேன் கதையை, ரெண்டு நிமிஷத்துல சொல்றேன். ஒரு முப்பத்தஞ்சு வயசு பொண்ணுங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணு, வேலைக்கு போயிட்டு வரா. எனக்கு கிடைச்ச மந்திர சொல் என்னங்கிறத நான் சொல்றேன், அது உங்ககிட்ட கடத்திடுறேன். அதற்கு இது இந்த விஷயம் சொன்னாதான் புரியும். அவ வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு பொண்ணு, அவ வேலைக்கு போறா. அவளை கல்யாணம் ஆகாம பாத்துக்கிறாங்க அந்த வீட்டுல. ஏன்னா சம்பளம் வேணும். ஒரு அண்ணன், ரெண்டு மூணு குட்டீஸ் அவங்க அம்மா அப்பாக்கு. அம்மா வீட்டை பாத்துக்கிறாங்க, அப்பா நோயாளி, நல்ல அதிகாரியா இருக்கிறா. அவ போறா, வேலைக்கு போறா. கரெக்டா மணி காட்டுவான், ஏழு மணிக்கு வெளில கிளம்புவா, சாயந்தரம் ஏழு மணி ஆன உடனே வீட்டுக்கு வந்துருவா. இதான் காட்சி, போய்கிட்டே இருக்கு. ஒரு நாள் அவ போறா, ஆனா ஏழு மணிக்கு வரல. இதுதான் படம், படம் ஃபுல்லா இதான். ஏழு மணிக்கு வரல. ஏழு மணிக்கு வரலன்ன உடனே வீடு எப்படி அல்லோல கல்லோல படும்ல. போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க, ஆஸ்பத்திரிக்கு போறாங்க, மார்ச்சோரி போய் பாக்குறாங்க, ஆக்சிடென்ட் ஏதாவது ஆச்சுனான்னு கேக்குறாங்க, ஆபீஸ்க்கு போறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. அன்னைக்கு ராத்திரி முழுக்க அந்த தெருவே முழிச்சிருக்குங்க. நம்ம ஆண்கள் வரல, நான் அவ்வளவு முழிக்குது தெரு.
ஒரு பொம்பளை வரணும் அவ்வளவு அவ்வளவு நின்னு நின்னு பேசுறாங்க. ராத்திரி ஒரு மணி வரைக்கும் லைட் எரியுது. அந்த வீட்டுல மட்டும் காலையில அஞ்சு மணி ஆறு மணி வரைக்கும் லைட் அணையல. எல்லாரும் முழிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. படம் முடியுது. கரெக்டா ஒரு ஆறரை மணி இருக்கும். ஒரு கார் வந்து இறங்குது. கால் மட்டும் காட்டுறாங்க. இறங்குறா அவ தான். நேரா படிக்கட்டு ஏறுறா. எல்லாரையும் பார்த்துட்டே போறா. சைலண்டா இருக்குது சூழல். நேரா வீட்டுக்குள்ள போறா. பேக்கை போட்டா நேரா குளிக்க போயிட்டா. குளிக்க போயிட்டு ரெடி ஆயிட்டு வந்து நிக்கிறா. அவங்க அம்மா டிஃபன் பாக்ஸ் கொடுக்குறாங்க சாப்பாட்டுக்கு. வாங்கி பேக்ல போட்டுட்டு மறுபடியும் வேலைக்கு போயிட்டா. என்ன படம் முடிஞ்சுது. அதிர்ச்சியா இருக்குல்ல? இப்போ இல்லை, எழுபது வருஷத்துக்கு முன்னால படம். இவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும். பேரதிர்ச்சி. படம் முடிஞ்சுது. அத்தனை எழுத்து பேர் பத்திரிக்கை எல்லாம் எழுதுது. பிரமாதமா மிருணாள் சென், சத்யஜித் ரே வாழ்ந்த அந்த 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 பீரியட் பிரமாதமான டைரக்டர். முடிஞ்சது. அந்த ஆளுக்கு அந்த வருஷத்திற்கான the best movie of the nation national award அந்த படத்துக்கு. இந்த படத்துக்கா நேஷனல் அவார்டு கொடுப்பாங்க? கொடுத்தாங்க. அது வங்க வங்காள படம், அதனால கொடுப்பாங்க. வந்தாரு இந்த மாதிரி மேடை உட்காந்துட்டு கேட்டுட்டு இருக்காரு. அப்போ இந்த இளைஞர்கள்ல ஒரு குரூப் கொஸ்டின் ஆன்சர் டைம்ல கொஸ்டின் கேட்கறாங்க. என்ன கொஸ்டின் கேட்டிருப்பாங்க? அந்த பொண்ணு ரொம்ப கோமா கேக்குது ஒரு அம்மா, இந்த பொண்ணு எங்க போனா? அதே கேள்விதான். எழுபது வருஷமா நாடு மாறல, அதே கேள்விதான். எங்க ஐயா மிருணாள் சென் சொன்ன பதில் தான் மந்திர சொல். எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. சில பேர் மிரள்றாங்க, இதெல்லாம் அவ சொல்லி கொடுப்ப, பேச்சுக்கு கூட்டு வந்தா தெரியாது. உடனே அந்த பையன் கொஞ்சம் சுடுக்கு. அவன் சொன்னா, தெரியாது என்று சொல்லாதீர்கள், சொல்ல முடியாது என்று சொல்லுங்கள். தெரியாததற்கும் சொல்ல முடியாது என்று சொல்லுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் தானே அந்த பெண்ணை படைத்த படைப்பாளி, நீங்கள் தானே அந்த கதையின் கர்த்தா, நீங்கள் தானே அந்த படத்தினுடைய இயக்குனர், உங்களுக்கு தெரியாதா? மிருணாள் சென் சொன்ன தங்கமான மந்திர சொல், ஆம், நான் தான் அந்த பெண்ணை படைத்த படைப்பாளி, நான் தான் அந்த கதையின் கர்த்தா, நான் தான் அந்த படத்தின் இயக்குனர். இருந்தாலும் ஒரு பெண்ணின் அந்தரங்கத்தை எட்டி பார்க்கக்கூடிய தகுதி எனக்கு இருப்பதாக நான் கருதவில்லை, எனக்கு தெரியாது. இதுதாங்க பெண்ணரங்கம்.